நம்புறாங்க அவங்க பார்வையில அதே அல்லா லபீதமுக்கு ரசுல்லாவுக்கு சூனியம் மூலமா பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு நாடுவானா ஒரு பக்கம் அல்லா சொல்லிட்டு

அலுவலம் வந்து ரசூலாவுடைய முடியை எல்லாம் எடுத்து சூனியம் வைக்கும் பொழுது நீ செய் நான் நாடுற அவர் பைத்தியமாகட்டும் இப்படி நாடுவானா அல்ல அல்ல யாரு நினைச்சுட்டு இருக்கு அல்லாஹ் குரான்ல சொல்லும் பொழுது மாபி சாஹிபுக்கு மின் ஜின்னா உங்களுடைய தோழருக்கு இந்த நபிக்கு எந்த வகையான மனநோயும் கிடையாது பைத்தியம்ங்கிற அளவுக்கு இல்ல சின்ன வகையான மனநோய் கூட ரசூலாவுக்கு கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான்

அதனால் அதற்கு எந்த ஆற்றலும் கிடையாது அதனால் எதையும் செய்ய முடியாது என்பதை சொல்றோம் ஒரு செய்தியில நபிகள் நாயகம் சல்லா அலையுல்லாம் அவர்களுக்கு சூனியம் வைக்கப்பட்டது அதனால் ரசுல்லாவுக்கு எத்தகைய பாதிப்பு ஏற்பட்டுச்சுன்னா ஒரு விஷயத்தை செய்யாமலேயே செய்ததாக நினைக்கின்ற அளவுக்கு மனைவிமார்களிடத்தில் குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமலேயே ஈடுபட்டதாக நினைக்கின்ற அளவுக்கு அவர்களுக்கு ஒரு மனப்பிரழ்வு மன பாதிப்பு ஏற்பட்டது இந்த பாதிப்பு ஆறு மாத காலம் ரசுல்லாவுக்கு நீடித்தது அப்படின்னு என்ன பண்றாங்க ஒரு செய்தி இடம்பெறும் இந்த செய்தி என்பது ஒரு ஆதாரமாக எடுத்துக்கொள்ளத்தக்க செய்தி என்றால் குரானுடைய பல்வேறு வசனங்களை நம்ம மறுக்கணும் எந்த வசனங்களை இதுக்கு முன்னால் நம்ம எடுத்து காண்பித்தோம் சூனியக்காரன் எந்த வகையில் வந்தாலும் வெற்றி பெற மாட்டான் அவன் எப்படியான வெற்றியை கொண்டு வந்தாலும் சரி வெற்றி பெற மாட்டான்னு குரான் சொல்லுது ஆனா இங்க என்ன பண்ணிட்டான் ரசுல்லாவ மன பாதிப்பை உண்டாக்கி விட்டான் அதுல வெற்றி கண்டுட்டான்னு சொல்லுது அப்ப இந்த வசனத்தை நம்ம என்ன செய்யணும் மறுக்கணும் அதே போல அல்லாஹ் குரான்ல சொல்றான் கால தாலிமுனை இன் தத்தவினை இல்லா ரசான் ரசூலுல்லா சூனியம் செய்யப்பட்ட மனிதர் என்று அநியாயக்காரன் தான் சொல்லுவான்னு அல்லாஹ் குரான்ல சொல்றான் ரசுல்லாவுக்கு சூனியம் செய்யப்பட்டதுன்னு யார் சொல்லுவாவா அநியாயக்காரன் தான் சொல்லுவான் அப்படின்னு நல்லா சொல்றான் அப்ப ரசுல்லாவுக்கு இங்க யூதன் சூனியம் வச்சுட்டான் லபீது குணல் ஒரு யூதனே சூனியம் வச்சுட்டான் அப்படின்னு இங்க பெறுதுன்னா அப்ப அல்லாஹ் சொன்னது பொய்யாயிரு சூனியம் செய்யப்பட்டவர் ரசூலுல்லா என்று சொல்வது அநியாயக்காரனுடைய செயல் என்று அல்லாஹ் கண்டிக்கிறான்னா இங்க யூதன் சூனியம் வைத்ததை உண்மைன்னு நம்புறதா இருந்தா நாம ஒன்னு அநியாயக்காரனா இருக்கணும் இல்ல சூனியம் வைக்க முடியும் நம்புறதா இருந்தா அப்ப அல்லாஹ் தப்பா சொல்லிட்டான்னு சொல்லணும் அநியாயக்காரன் அல்லாஹ் சொல்றான்ல ஏன்னா இல்லாததை சொன்னாதான் அநியாயக்காரங்கணும் கணும் இங்கதான் ரசுல்லாக்கு சூனியம் வைக்கப்பட்டுச்சுன்னு நம்புறதா இருந்தா அவனையும் அல்லாஹ் அநியாயக்காரன்னு சொல்லணும் அப்ப அல்லா தப்பா சொல்லிட்டான்னு அந்த வசனத்தை மறுக்கணும் இன்னும் அல்லாஹ் குரான்ல சொல்லும் பொழுது மாபி சாஹிபுக்கு மின் ஜின்னா உங்களுடைய தோழருக்கு இந்த நபிக்கு எந்த வகையான மனநோயும் கிடையாது பைத்தியம்ங்கிற அளவுக்கு இல்ல சின்ன வகையான மனநோய் கூட ரசுல்லாவுக்கு கிடையாதுன்னு அல்லாஹ் சொல்றான் ஆனா இந்த செய்தி என்ன சொல்லுது ரசோல்லா செய்யாமலேயே செஞ்சதா நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க ரசோல்லா மனைவி இடத்துல குடும்ப வாழ்க்கையில் ஈடுபடாமலே ஈடுபட்டத நினைச்சுக்கிட்டு இருந்தாங்க இந்த அளவுக்கு ஒரு மன பாதிப்பு செய்யாததை செஞ்சேன்னு சொல்ற அளவுக்கு நினைக்கிற அளவுக்கு அவங்களுக்கு பிரம்மையூட்டப்பட்டு கொண்டே இருந்தது ஆறு மாசம் இந்த பாதிப்பு நினைச்சு அப்ப எல்லாம் என்ன சொல்றா எந்த வகையான மனநோயும் இல்லைங்கிறா அப்ப அந்த வசனத்தை மறுத்தாதான் இந்த செய்தி ஏத்துக்க முடியும் குரானுடைய முரணாக பெயரால் ஒரு செய்தி வரும் என்றால் அதை மாட்டாங்க நபிகள் நாயகம் நாயகம்லல்லாஹைய வாழ்க்கையில் அப்படி ஒரு செயல் நடந்திருக்காரு சூனியக்காரனுக்கு ஆற்றிலே இல்லைன்னு குரான் சொல்லும் பொழுது அவன் ஆற்றலில் இருந்து ரசுல்லாவே முடக்கிட்டான் அப்படின்னு வருமா அல்லாஹே குரான்ல அநியாயக்காரன் தான் ரசுல்லாவை சூனியம் வைக்கப்பட்ட மனிதர்னு சொல்லுவான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லி இருக்கும் பொழுது சூனியத்தை நம்புறாங்கல்ல அவங்க பார்வையில அதே அல்லாஹ் லபீது புனல் அலசமுக்கு ரசுல்லாவுக்கு சூனியம் மூலமா பாதிப்பு ஏற்படுத்துவதற்கு நாடுவானா ஒரு பக்கம் அல்லாஹ் சொல்லிட்டு ஏய் ரசுல்லாவை யாராவது சூனியம் செய்யப்பட்ட மனிதர்னு சொன்ன நீ அநியாயக்காரன் அப்படின்னு அல்லா சொல்லிட்டு இந்த பக்கம் அல்லாஹ் வந்து லபீது திருப்புணர் அரசு வந்து முடியை எல்லாம் எடுத்து சூனியம் வைக்கும் பொழுது நீ செய்யி நான் நாடுற அவர் பைத்தியமாகட்டும் இப்படி நாடுவானா அல்ல அல்ல யாருன்னு நினைச்சுக்கிட்டு இருக்கீங்க அல்லாவை கேலி செய்யறதா இல்லை இது அல்லாஹ்வுடைய செயல்களை கேலியாக்குற வகையில் இது இல்ல அதைத்தான் இன்னைக்கு நம்பிக்கிட்டு இருக்கிறாங்க அப்ப இப்படியான செய்தி ஆதாரபூர்வமானது அல்ல அது அறிவிப்பாளர் தொடர் சரியா இருக்கலாம் அறிவிப்பாளர் தொடரை விட குரானுடைய கருத்துக்கு ஒத்ததாக இருக்கணும் அதுதான் ஒரு செய்தி ஒரு ஹதீசு ரசூலுல்லா சொன்னாங்க செஞ்சாங்கிறதுக்கு உறுதியான தகவல் இமாம் ஜவுசி இவர் மௌது ஆத் அப்படிங்கிற ஒரு புத்தகம் எழுதுறாரு மௌது ஆத் இட்டுக்கட்டப்பட்ட செய்திகள் அதுல சில அடிப்படைகளை அவர் சொல்றார் இட்டுக்கட்டப்பட்ட செய்த எது எது அப்படின்னு அடிப்படைகளை சொல்றார் அதுல அவர் ஒரு அடிப்படையை சொல்லும் பொழுது ஒரு செய்தி ரசுல்லாவுடைய பெயரால் வரக்கூடிய ஒரு செய்தி அடிப்படைக்கு முரணாக இருக்கும் என்றார் என்ன குரான் அடிப்படைக்கு முரணாக இருக்கும் என்றால் அதை நபிகள் நாயகம் சல்லல்லாஹிசலம் அவர்கள் சொல்லியிருக்க மாட்டார்கள் அது ரசுல்லாவின் பெயரால் இட்டுக்கட்டப்பட்ட செய்தி இதை சொல்லிட்டு அவர் ஒரு கூடுதலான ஒரு தகவலையும் சொல்றார் ஒரு நம்பகமான ஒரு கூட்டம் பெரும் குண்ட கூட்டம் எல்லாருமே நம்பகமான ஆட்களா இருக்கிறாங்க அவங்க எல்லாரும் சேர்ந்து ஒரு ஒட்டகம் ஊசி துவாரத்துல நுழைந்ததுன்னு சொன்னா நீங்க நம்புவீங்களா நம்பகமான ஆட்கள் எல்லா உண்மையாளர்கள் சர்டிபிகேட் வாங்கின ஆட்கள் தான் ஆனா எல்லாரும் சேர்ந்து என்ன சொல்றாங்க ஒரு ஒட்டகம் ஊசி தொலைல நுழைஞ்சிச்சு நம்புவீங்களா யாரும் நம்ப மாட்டோம் அதை எப்படி நம்ப மாட்டோமோ அதே மாதிரிதான் குரானுக்கு முரணாக ரசுல்லாவுடைய வாழ்க்கையில் ஒன்னு நடந்து ரசுல்லா ரசுல்லா செஞ்சாங்கன்னு வந்தா அதை நம்ப இட்டுக்கட்டப்பட்டதுங்கிறார் அந்த அடிப்படையில் அமைந்த செய்தியாகத்தான் இது இருக்குது அறிவிப்பாளர் தொடர் சரியாக இருந்தாலும் சூனிய ஜெயிக்க வைத்து ரசூல்ல்லாவை தோற்கடிக்கக்கூடிய ஒரு செயலாக ரசுல்லாவுக்கு மன பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமைந்த செய்தியாக இருக்குது இது குரானுக்கு எதிரான செய்தியாக இருக்கிறனால இந்த செய்தியை ஏற்றுக்கொள்ளக் கூடாது அல்லாஹா